அந்த சக்கர பீடத்தில் 40 நாள் விரதம் இருந்து காக்கிறவங்களுக்கெல்லாம் குழந்தைகள்லாம் பிறந்து ரெக்கார்டாகவே இருக்கீங்க. இதுதான் இந்த கோயிலுடைய சிறப்பு அம்சம். அந்த கோயிலுடைய அடிவாரத்தில் கோமேம்பாள் புண்ணியத்தில் இந்த கடையை நாங்கள் சிறப்பாக நடத்திட்டு வரோம்.
G KRISH Bhakthi TV நேயர்களை என் அடுத்த காணொலியை காண அன்புடன் அழைக்கின்றேன். தமிழகத்தில் Tenkasi மாவட்டத்தில் கோமதி சங்கரநாராயணன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் Adi Thapasu திருவிழா ஆடி மாதத்தில் நடைபெறும் மிக முக்கியமான திருவிழா ஆகும். இந்நன்னாளில் பக்தர்கள் ஆடி சுற்று சுற்றுவதுடன் அம்மனையும் சங்கர நாராயணரையும் வழிபட்டு அருள் பெறுவார்கள். இத்தபசு விழா பற்றி கூறும்போது, ஆடி மாதத்தில் கோமதி அம்மன் சிவபெருமானை வேண்டி தவம் மேற்கொண்டதாக புராணங்கள் கூறுகின்றன. அம்மனின் தவத்திற்கு இரங்கி சிவபெருமான் சங்கர நாராயணராக காட்சி கொடுத்ததாக ஐதீகம். பக்தர்கள் அம்மன் சன்னதியை சுற்றி வரும்போது ஆடி சுற்று என்று அழைக்கப்படுகிறது. இது ஒரு வகையான நேர்த்திக்கடனாக கருதப்படுகிறது. ஆடி பௌர்ணமி நாளில் மாலை நேரத்தில் Uthrada natchathram வேளையில் சுவாமி வெள்ளி ரிஷப வாகனத்தில் சங்கர நாராயணராக அம்பாளுக்கு காட்சி கொடுக்கிறார். அதன் பிறகு இரவு வேளையில் வெள்ளி யானை வாகனத்தில் அம்பாள் வீதி உலா வருகை தருவார். ஹரியும் சிவனும் ஒன்றே என்ற தத்துவத்தை இந்த திருவிழா உணர்த்துவதாக பக்தர்கள் நம்புகிறார்கள். இந்த நன்னாளில் அம்பிகையும் சங்கர நாராயணரையும் வழிபட்டால் வாழ்வில் அனைத்து நன்மைகளும் கிடைக்கப் பெறுவார்கள் என்று நம்பப்படுகிறது. இக்கோவிலை பற்றி இவ்வூரை பூர்வீகமாக கொண்ட வீரமணி ஐயர் ஓட்டல் நிறுவனரின் நெருங்கிய உறவினருமான திரு பாலமுருகன் அவர்கள் Adi Thapasu பற்றிய தகவல்களை கூறுவதை கேட்போம் வாரீர்.
நேற்றிலிருந்து கோமதி சங்கரநாராயணன் கோவில் Tenkasi மாவட்டம் வந்தேன். இங்கே கோவில் விட்டு வெளியில் வரும்போது இடதுபுறமாக
வீரமணி.
வீரமணி ஐயர் ஹோட்டல் பார்த்தேன். நேற்றுக்கு நைட்டு சாப்பிட்டேன், இன்னைக்கு காலையிலையும் சாப்பிட்டேன் உங்கள் ஹோட்டலில். இங்கே வந்து எல்லாமே நல்லா இருக்கு. உங்கள் பேர் என்ன சொல்லுங்க?
என் பேர் பாலமுருகன்.
பாலமுருகன்.
இந்த கடை வந்து வீரமணியர்னு சொல்லி அவர் பேரில் நடத்துது.
இவர் தான் அந்த வீரமணி ஐயர்.
ஆமாம், இவர் ஃபவுண்டேஷன் வந்து எங்கள் அப்பா தூத்துக்குடி vishnu கிருஷ்ணய்யர்.
அவர் எந்த வருஷம் தொடங்க தெரியுமா?
கிருஷ்ணய்யர். ஆமாம், 1960 தொடங்கினது.
ஓ ஓ சரி சரி. இது
1960 இந்த ஹோட்டல் தொடங்கினது.
ஆ
அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் இவர் தான் குடும்பத்தை இந்த கடையை மெயின்டைன் பண்ணாருன்னு சொல்லி இவருக்கு இந்த கடையை கொடுத்துட்டாங்க.
ஆ ஆ
மற்ற நாங்கள்லாம் படித்து வேலைக்கு போயிட்டோம். இப்போ நான் வேலைக்கு ரிட்டையர்ட் ஆனதுனால அவர் தம்பி அவங்க பிள்ளைகளோட கூட இருந்து இந்த கடையை நடத்துகிறேன்.
ஆ ஆ
60 70 65 வருஷமாக சிறப்பாக நடிச்சிட்டு இருக்கு.
ம் ம்
இந்த கோயிலுடைய வரலாறு வந்து ஆடி மாதம் உத்திராட நட்சத்திரத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ம் ம்
சங்கர நாராயணர் கோயில், சாட்டா Sankarankovil கூப்பிடுறாங்க, Tenkasi மாவட்டம்.
ம் ம்
அதாவது அரியும் சிவனும் ஒண்ணுங்கிறதுக்காக சங்கர நாராயணர் Adi Thapasu கோமதி அம்பாளுக்கு ஆடி மாதம் உத்திராட நட்சத்திரத்தில் காட்சி கொடுப்பாங்க. அதான் இந்த கோயிலுடைய சிறப்பு. sivan பெருசு vishnu பெருசுன்னு அந்த காலத்திலேயே சண்டை போட்டிருக்காங்க.
ம் ம் ம்
ரெண்டு பேரும் ஒன்றுன்னு சொல்லி கோமதி அம்பிக்கு ரெண்டு பேரும் காட்சி கொடுக்குறாங்க. ஆடி மாதம் உத்திராட நட்சத்திரத்தில். இந்த கோயிலுக்கு வெளியே வந்தோடனே முதல் கடை எங்கள் கடை. கடையை வந்து வச்சு இந்த கடை தான் எங்கள் குடும்பத்தையே காப்பாற்றினது.
ம் ம்
நான் பிரைவேட் கம்பெனியில் வேலைக்கு பார்த்து இப்போ ரிட்டையர்ட் ஆகி எங்கள் அண்ணன் பையங்களோட இந்த கடையை நடத்திட்டு இருக்கேன், சிறப்பாக நடத்திட்டு இருக்கேன்.
சரி, நல்லது. நல்லாவே நல்லா டேஸ்டா இருக்கு. இப்ப சொல்லிட்டு போறதே பார்த்தேன்.
அதான்
இந்த கோயில் அந்த ஆடி தபசை பத்தி இப்போ நடக்க அது சுருக்கமா ஒண்ணு சொல்லுங்க.
ஆடி தவசா அதான் சொல்றேன்னா, அதாவது மேலோகத்தில் சங்கரன் பதுமன் ரெண்டு நாகராஜாக்கா இருந்திருக்கா.
ஆ
அவ வந்து ஒருத்தர் vishnu பெருசுங்கிறார், ஒருத்தர் sivan பெருசு அப்படிங்கிறார்.
ஆ
அப்ப என்னடா நீங்க கீழே பூலகத்துல சண்டை போடுறான், இங்கேயும் வந்து நீங்க பெரியவன் சொல்றீங்களேன்னு சொல்லி கோமதி அம்பாளை போய், இது வந்து புன்னைவனம் பேர் இந்த ஊருக்கு புன்னைவன காடு.
ம்
புன்னைவன காட்டுல அம்பாளை தவசு காட்சி, நீ அங்க போய் தவசிரு. கோமதி அம்பாளை சங்கரர் சொல்றார், நானும் சங்கரன் நாராயண ஆடி மாசம் உத்தராட நட்சத்திரத்துல உனக்கு 6 மணிக்கு உத்திராட நட்சத்திரத்துல 6 மணிக்கு சங்கர நாராயணா காட்சி கொடுப்போம். அங்க உள்ள மக்கள் தான் கூடுவா. இதை பார்த்தாவது அந்த மக்கள் புரிஞ்சுக்கிடணும். sivan வேறு சங்கர வேறு தனித்தனியா இருந்தாலும் இறைவன் ஒன்றுதாங்கிறத புரிஞ்சுக்கிடட்டுங்கிற தான் திருச்செந்தூர்ல இந்த நம்ம இது சூரசம்காரம் நடக்க மாதிரி இங்க ஒவ்வொரு ஆடி மாசமும் விசேஷமே இதான். சங்கர நாராயணா 6 மணிக்கு தவசு காட்சி. அப்புறம் அது முடிஞ்ச உடனே அம்பாள் அங்க தவசு காட்சி மண்டபம் இருக்கு, அங்கேயே இருந்துருவா, கோயிலுக்குள்ள வரமாட்டா. அப்புறம் sivan போய் இந்த சங்கநார் தவசு காட்சியை கலைஞ்சிட்டு sivan 12 மணிக்கு சிவனா யானை வாகனத்துல வருவார். வந்து அம்பாளுக்கு காட்சி கொடுத்து அம்பாளை இரவு 12 மணி ஒரு காட்சி, அதுக்கு லட்சம் லட்சம் மக்கள் அந்த இடத்துல இருப்பாங்க. ரெண்டு காட்சி நடக்கும். 6 மணிக்கு தவசு காட்சி அங்க நடக்கும் போது அதுக்கு நேர மேல கருடன் வட்டமிடும். அதை நீங்க தவசு காட்சி டிவியில பார்த்துருப்பீங்க, நீங்களும் பார்க்கலாம். 6 மணிக்கு அந்த டிவி காட்சிகளை பார்க்கலாம். இந்த கோயிலுடைய சிறப்பு அம்சமே இதான். அதுவோ இந்த திருமணம் ஆகாதவங்களுக்கு நாகதோஷ வழிபாடு. இங்க நாகர் புத்து, இந்த வந்து புத்து லிங்கம் வந்து நாகர் புத்துல இருந்தது. விக்கிரபாண்டிய மகாராஜா அவர் தான் இந்த புத்தை கண்டுபிடிச்சு அவருக்கு கனவுல வந்து மாதிரி இந்த இடத்துல ஒரு கோயில் இருக்கும், அதை நீ கட்டி வழிபடணும்னு சொன்னார். அவர் கட்டின கோயில் தான் இது. கிட்டத்தட்ட 200-300 ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்த கோயில். இந்த கோயிலுடைய அம்சம் வந்து சிவனும் vishnu ஒண்ணுங்கிறதை காமிச்சிருக்கா.
ஓகே, ஒன்றாங்க.
ரெண்டாவது கோமதி அம்மை வந்து மெட்ராஸில் மட்டுமே கிட்டத்தட்ட 1000 பக்தர்களுக்கு மேல கட்டளைதாரராக இங்கே இருக்காங்க. இந்த கோயிலுடைய சிறப்பு வந்து நாகதோஷம் உள்ளவங்க கல்யாணம் வந்து அங்கே நாகதோஷம் கழிச்சாங்கன்னா உடனே திருமணம். அம்பாளுக்கு நேர சென்னையில் ஸ்ரீ சக்கர பீடம்னு ஒன்று இருக்கு. அந்த சக்கர பீடத்தில் 40 நாள் விரதம் இருந்து குழந்தைகள்லாம் பிறந்து ரெக்கார்டாகவே இருக்குங்க. இதுதான் இந்த கோயிலுடைய சிறப்பு அம்சம். அந்த கோயிலுடைய அடிவாரத்தில் கோமேம்பாள் புண்ணியத்தில் இந்த கடையை நாங்கள் சிறப்பாக நடத்திட்டு வரோம்.
ஓ ஓ நல்ல தரிசனம் முடிஞ்சு உங்களுடைய நல்ல காலை டிஃபனும் சாப்பிட்டு இது கிளம்பின்னு இருக்க. நன்றி.